பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான மகா யக்ஞம் 7/6/2025 சனிக்கிழமை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை, 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. தொடர்புக்கு 9488868260, 9443694183. அனுமதி இலவசம்.
அபரிமிதமான பயம். அந்த பயத்துல இருந்து நம்ம வெளியில வராம, அந்த பயத்துல இருந்து நம்ம வெளியே வரணும். அதுதான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட். ஸோ பயம் அப்படின்றது இருக்கும். அதுக்கு என்ன வந்து டிப்ஸ் அப்படின்னா அபயம். அபயம் யார் மேல? என்னோட ஆத்மா மேல கூட அபயம் வச்சுக்கலாம், இல்ல என் குரு மேல அபயம் வச்சுக்கலாம், இல்ல காசே கொடுக்காம பணமே இல்லாம கஷ்டப்படுற நிலையில உங்களை தள்ளிட்டு அந்த இடத்துல நீங்க திருப்தியா இருக்கீங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. நம்ம அதிகாரம் கையில இருக்குன்றதுக்காக நம்ம என்ன வேணா செஞ்சுட்டு இருக்கோமா, இல்ல நல்வழியில நான் செஞ்சுட்டு இருக்கோமா அப்படின்றத நமக்கு அதிகாரத்தை கொடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க. எந்த திறமை இருந்தாலும் அதை நல்லதுக்காக வெளிச்சத்துக்காக பயன்படுத்தணும், அப்ப பாஸ். இல்ல நம்ம வந்து சுயநலத்துக்காகவோ கெட்டதுக்காகவோ பயன்படுத்தணும்னா நம்ம ஃபெயில் பண்ணுவோம். இந்த 5 விஷயத்துல நமக்கு ஸ்பிரிச்சுவல் எக்ஸாம்ஸ் நடக்கும் நண்பர்களே. ஸ்பிரிச்சுவல் எக்ஸாம்ஸ் எப்படி நடக்கும்னு சொல்லியிருக்கேன். நம்ம எண்ணம், சொல், செயல் 3 விதத்துலயும் வந்து நம்மளை டெஸ்ட் பண்ணுவாங்க. நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். ஸோ இன்னைக்கான செஷன் அப்போ அந்த எந்த வகையில தேர்வுகள் நடக்கும்னா 5 நிலையில தேர்வுகள் நடக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பயம், எல்லாருக்கும் அபரிமிதமான பயம். அந்த பயத்துல இருந்து நம்ம வெளியில வராம, அந்த பயத்துல இருந்து நம்ம வெளியே வரணும். அதுதான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட். ஸோ எனக்கு பிரபோத் மாஸ்டர்னு ஒரு மாஸ்டர் இருந்தாரு. நம்ம பிரவீன் மாஸ்டர் தான். அவருக்கு வந்து பயங்கர பயம் இருக்குமா. அப்ப என்ன பண்ணுவாங்க, ஆஸ்ட்ரலா அவர் ரொம்ப கிரேட் மாஸ்டர். அவர் வந்து அப்போ அவரை வந்து கொண்டு போய் நைட் ஆனா இங்க தூங்குன உடனே ஆஸ்ட்ரல் டிராவல் கொண்டு போய் ஒரு செவுரு, மதில் செவுரு மாதிரி இருக்குமா. இந்த பக்கமும் கடல், அந்த பக்கமும் கடல், நடுவுல ஏறி உட்கார வச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் நாள் அது கீழே பார்த்தோன்னே பயம் வந்துட்டாங்க, திருப்பி உடலுக்கு வந்துட்டாரு. செகண்ட் டேவும் அதே மாதிரி பார்த்தாரு, பயந்துட்டு டக்குன்னு எந்திரிச்சிருவாங்க. எப்படின்னா பயந்தோம்னா ஆஸ்ட்ரல் டிராவல் எண்ட் ஆயிடும். நம்ம இப்ப தூங்குற நேரம் ஃபுல்லா அங்க பகலா இருக்குமா. காலையில இருந்து சாயந்தரம் வரலையும் அந்த குட்டி செவரு மேலேயே உட்கார வைப்பாங்களாம். அதுவும் அந்த செவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 அடிக்கு இருக்குமா. இந்த பக்கமும் கடல், அந்த பக்கமும் கடல். அவருக்கு ஹைட்டுன்னா பயம். ஏதோ ஒரு ஜென்மத்துல மேல இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணி இறந்துட்டாராம். அதுல இருந்து அந்த பயம் ஒட்டிட்டு இருக்கு அவருக்கு. அந்த பயத்துல இருந்து அவர் வெளியில வர்றதுக்காக ட்ரைனிங் கொடுத்து அதுல இருந்து வெளியில வந்திருக்காங்க. ஸோ எனக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயம். சின்ன வயசுல இருந்து இருட்டுன்னா ரொம்ப பயம். இருட்டுல நான் தனியா இருக்கணும் அப்படின்னா யாரோ கூட இருக்கிற மாதிரியே இருந்துட்டு இருக்கும் எனக்கு. பேய் அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி பயமா இருக்கும். நான் வந்து பகல்ல கூட கண்ணை மூடிட்டு தியானத்துல உட்கார மாட்டேன்.
யாரோ கூட இருக்கிற மாதிரியே இருந்துட்டு இருக்கும். அதனால தியானம் பண்ணும்போது குரூப்பா Meditation பண்ணுவேன். ஏன்னா 2 ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வந்து வச்சுட்டு உட்காந்து Meditation பண்ணுவேன். புரியாது, அவ்வளோ உள்ளுக்குள்ள இருந்து அடியில இருந்து அவ்வளோ பயம் எனக்கு வரும். அந்த பயம் போக்குறதுக்கு தியானம் பண்ணாதான் போகும்னு சொன்னாங்க. எனக்கு கூட வந்து ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் இருப்பாங்க, அதாவது கைட் மாஸ்டர்ஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை வந்தோடனே நான் உட்காந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அங்க வந்து பக்கத்துல இங்க யாரோ ஒருத்தர் வந்து மூச்சு காத்து வந்து அப்படி வந்து சவுண்டும் கேக்குது, சூடா என் காதுல படுது. ஸோ ரொம்ப நேரம் இருந்து இருந்து பார்த்தேன். இதான் என்ன சொன்னாங்கன்னா, பயம் அதிகரிச்சுதான் வெளியே போகும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நானும் வந்து என்ன நடந்தாலும் கண்ணை திறக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பயம் வந்தாலும் கண்ணை திறக்கக்கூடாதுன்னு Meditation பண்ணிட்டே இருந்தேன். கடைசி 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 1 hour Meditation முடிச்சிடணும்னு நினைச்சு உட்காந்துட்டு இருக்கேன். நான் கடைசியில ஒரு வீச்சுன்னு கத்திட்டு எந்திரிச்சு ஓடி வந்துட்டேன். அப்புறம் எனக்கு அந்த அளவுக்கு பயம் வந்ததே கிடையாது. ஸோ பயம் அப்படின்றது இருக்கும். அதுக்கு என்ன வந்து டிப்ஸ் அப்படின்னா அபயம். அபயம் யார் மேல? என்னோட ஆத்மா மேல கூட அபயம் வச்சுக்கலாம், இல்ல என் குரு மேல அபயம் வச்சுக்கலாம். எப்படி பிரகல்நாதன் வந்து மகாவிஷ்ணு மேல அபயம் வச்சுக்கிட்டான், மகாவிஷ்ணு என்னை பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்தாலும் அபயத்திலே இருந்தார் இல்லையா? அந்த மாதிரி நம்மளும் வந்து பயத்தை ஜெயிக்கணும்னா ஏதோ ஒரு இடத்துல அபயம். அப்போ அதுக்கு பயத்துக்கு டிப்ஸ் என்ன அப்படின்னா, அந்த எக்ஸாமை பாஸ் பண்ணணும் அப்படின்னா துருப்புச்சீட்டு என்னன்னா அபயம். அதுக்கப்புறம் அதிகாரம். நம்ம கையில அதிகாரத்தை கொடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம அதிகாரம் கையில இருக்குன்றதுக்காக நம்ம என்ன வேணா செஞ்சுட்டு இருக்கோமா, இல்ல நல்வழியில செஞ்சுட்டு இருக்கோமா அப்படின்றத நமக்கு அதிகாரத்தை கொடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம பாகுபலியில வில்லனே எடுத்துக்கோங்களேன், ஆட்சி அவன் கைக்கு வந்துச்சு இல்லையா? அவங்கள வந்து கஷ்டப்படுத்தி எல்லாம் பண்ணி ஆட்சி சரியா பண்ணல, அதிகாரம் அவங்க கைக்கு வந்துச்சு, ஆனா அங்க ஃபெயிலியர். அர்ஜுனன் வந்து ஒரு இடத்துல வந்து அவங்க வந்து வரி வசூலிப்பாங்கல்ல, இந்த ஒரு வீட்டுக்கு போலாம், வரி கொடுக்கவே இல்லை ரொம்ப வருஷமா, அவங்க வீட்டுக்கு போய் நம்ம வந்து வரி கேட்டுட்டு வரணும், வா கிருஷ்ணா அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க வீட்டுல பார்த்தா ஒரே ஒரு மாடுதான் இருக்கு. அவங்க ரொம்ப ஏழ்மையில இருக்காங்க. அப்போ அந்த மாடையும் அந்த வீட்டையும் ஜப்தி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்பொழுது கிருஷ்ணர் சொல்றாரு, இல்ல என்னதான் நீ வந்து நீ தப்பு பண்ணல, அவங்க கொடுக்க காசு கொடுக்கலதான், ஆனா அவங்க வாழ்வாதாரத்தை கெடுக்க கூடாது. உங்களுக்கு வந்து யாரோ நீங்க யாருக்கோ கடன் கொடுத்துருப்பீங்க, உங்களோட பணம் தான் அது. திருப்பி போய் கேட்கும் பொழுது அவங்க வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்காங்கன்னா அங்க அவங்கள கஷ்டப்படுத்த கூடாது. ஈவன்தோ நீங்க பண்றது கரெக்ட் தான், உங்களுக்கு அவங்க கடமை பட்டிருக்காங்க, கொடுக்கணும், ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்கீங்க, நீங்களும் கஷ்டத்துலதான் இருக்கீங்க அப்படின்னாலுமே இன்னொருத்தரோட வாழ்வாதாரத்தை கெடுக்க கூடாது. ஆனா அதே கிருஷ்ணன் துரியோதனர் வந்து நாட்டை கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் போது பரவாயில்ல என் தம்பி தானே அப்படின்னு அர்ஜுன் சொல்லும்போது விடாத விடாத அர்ஜுனா அப்படின்னு சொன்ன. ஏன் கிருஷ்ணா அன்னைக்கு அந்த மாடை வந்து விட்டுருன்னு சொன்ன, இன்னைக்கு இந்த துரியோதனை வந்து சண்டை போடுன்னு சொல்றியே கிருஷ்ணா அப்படின்னு. அவன் கிட்ட அவன் வந்து அகம்பாவத்துல பண்ணிட்டு இருக்கான், அங்க நீ வந்து நீ சண்டை போடணும் உன்னோட உரிமைக்காக அப்படின்னு சொல்ற. சோ அங்க இருக்கிற நமக்கு வந்து அங்கீகாரத்தை கொடுத்து நம்மள டெஸ்ட் பண்ணுவாங்க அந்த இடத்துல. இப்போ பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அப்பா அம்மா அப்பா பையன் இருக்காங்க. அந்த பையன் வந்து என்ன பண்ணுவான், அப்பா அம்மாவை குறை சொல்லிட்டே இருப்பான். இந்த அப்பா அம்மா எப்ப பாரு நம்மள வந்து இம்சப்படுத்திட்டே இருக்காங்க, நம்மளை புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நாள் அவனுக்கு பெரியவன் ஆவான், அவனுக்கு கல்யாணம் நடக்கும், அவனுக்கு குழந்தை பிறக்கும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய அவன் புரிஞ்சுக்க மாட்டான். எல்லா மாமியாரும் ஒரு நாள் மருமகளே, எல்லா மருமகளும் ஒரு நாள் மாமியாரே. ஆனா அந்த அதிகாரம் வரும்போது அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்றதை டெஸ்ட் பண்ணுவாங்க. எல்லா நமக்கு அந்த இடத்துல டெஸ்ட் பண்ணும்போது நம்ம அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றோமா இல்லையான்றது செக்கிங் நடக்கும். ஃபெயில் ஆயிட்டோமா மறுபடியும் திருப்பி எழுத வேண்டியதுதான் எக்ஸாம். அதே மாதிரி பணத்தை கொடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா பணம் இல்லாத மாதிரி டெஸ்ட் பண்ணுவாங்க. பணம் அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமா கொடுத்து நீங்க அதை நல்லதுக்கு பயன்படுத்துறீங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. இல்ல அந்த இடத்துல அவங்களுக்கு அகம்பாவம் வந்துருதா, இல்ல காசே கொடுக்காம பணமே இல்லாம கஷ்டப்படுற நிலையில உங்களை தள்ளிட்டு அந்த இடத்துல நீங்க திருப்தியா இருக்கீங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. பணம் வந்தா கூட நல்லதுக்கு பயன்படுத்திட்டு அகம்பாவம் இல்லாம இருக்கணும். இதுதான் பாசிங் கேட்டகரி. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா திறமை. கண்டிப்பா நமக்கு நல்ல திறமை, ஏதாவது ஒரு இடத்துல திறமை கொடுத்துருப்பாங்க. அந்த திறமைய நீங்க வந்து வெளிச்சத்துக்காக பயன்படுத்துறீங்களா, இருட்டுக்காக பயன்படுத்துறீங்களா? உதாரணத்துக்கு வந்து நம்ம காந்திஜி, மகாத்மா காந்திஜி எடுத்துக்கலாம். அவர் வந்து தன்னோட திறமைய நல்லதுக்காக பயன்படுத்தினார். அதே விஷயத்த அடால்ஃப் ஹிட்லர் அவன் பேச்சுக்கு அவ்வளோ அடிமையாகுவாங்க. அவன் என்ன சொன்னா செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க. ஆனா அடால்ஃப் ஹிட்லர் வந்து அதை தீமைக்காக பயன்படுத்தினாங்க. நம்ம எல்லாருக்கும் இருக்கிற திறமையை வந்து நம்ம வந்து அங்கீகரிச்சு அதை நன்மைக்காக பயன்படுத்தணும், அதாவது வெளிச்சத்துக்காக பயன்படுத்தணும். எந்த திறமை இருந்தாலும் அதை நல்லதுக்காக வெளிச்சத்துக்காக பயன்படுத்தணும். அப்ப பாஸ். இல்ல நம்ம வந்து சுயநலத்துக்காகவோ கெட்டதுக்காகவோ பயன்படுத்தணும்னா நம்ம ஃபெயில். அதுக்கப்புறம் மன்னிப்பு. மன்னிப்பு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட இருக்கிறவங்களே, நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், நம்ம வீட்டுல இருக்கவங்களே நம்மளை வந்து ஏமாத்துவாங்க, தப்பா பேசுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் உருவாக்கி நம்மளை டெஸ்ட் பண்ணுவாங்க. அவ்வளோ பெரிய துன்பம் நமக்கு கொடுத்தா கூட நம்ம மன்னிக்கிற மனநிலைமையில இருக்கிறோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பயுமே வந்து யாரை பத்தியும் குறை சொல்லாம இருக்கணும். எல்லார்கிட்டயும் இருந்தும் நல்லதை மட்டுமே நம்ம வந்து கவனிக்கணும், நல்லதை மட்டுமே சேகரிக்கணும். ஸோ யாராவது நம்மளை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க, நம்மளோட பொறுமையை டெஸ்ட் பண்ணுவாங்க. கூட இருக்க நண்பர்களா இருக்கலாம், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், க்ளோஸ் ரிலேஷன்ஸே வந்து நம்மளை கஷ்டப்படுத்த வைப்பாங்க. அவங்கள நம்ம மன்னிக்கிறோமா அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ விஸ்வாமித்திரரும் வசிஷ்ட மகரிஷியும் இருக்காங்க இல்லையா, ராமரோட குரு. விஸ்வாமித்திரர் வந்து அவரோட 100 குழந்தைங்களும் கொன்னுட்டாங்க. ஆனா ஒரு தடவை கூட வசிஷ்ட மகரிஷி வந்து விஸ்வாமித்திரர் கோபமாவே பார்க்கல, சபிக்கல. அவர் நினைச்சா எவ்வளோ நேரம் சபிக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். அவர் இவ்வளோ சீக்கிரமா சபிக்க முடியும், அவ்வளோ சக்தி வாய்ந்தவர். ஆனா என்ன சொன்னார்னா, அவங்களோட பிராரப்த கர்மா, இந்த 100 பேரோட பிராரப்த கர்மா, அதுக்கு இவர் என்ன செய்வாரு அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த மாதிரி மனநிலைமையை நம்ம வளர்த்துக்கணும். நம்மளோட பிராரப்த கர்மா அங்க வந்து இவங்க ரூபத்துல அங்க எக்ஸிக்யூட் ஆகுது, அவ்வளவுதானே தவிர அதுக்கு அவங்க காரணக்கர்த்தா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள மன்னிக்க கத்துக்கணும். இந்த மன்னிப்பு அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். நம்ம வந்து இன்னும் அதிகமா அதை பத்தி பார்க்க போறோம். ஸோ இந்த 5 நிலைகள்ல நமக்கு எக்ஸாம்ஸ் வரும். யார் யாரெல்லாம் இந்த எக்ஸாம்க்காகவே இந்த ஜென்மா எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா இந்த 5 விஷயத்துல இருக்கும். என்னென்ன இன்னொரு தடவை பார்க்கலாம். பயம், பயத்துக்கு என்னது? அபயம், அதிகாரம், அதிகாரத்துல வந்து துஷ்பிரயோகம் பண்ணாம இருக்கணும், நன்மைகள் செய்யணும். பணம் கொடுத்து சோதிப்பாங்க. பணத்தை வந்து அதிகமா கொடுத்தா அகம்பாவம் வருதா இல்லையான்னு பார்ப்பாங்க. இல்ல எதுவுமே கொடுக்காம திருப்தியா இருக்கிறோமா இல்லையா, 2 வகையான டெஸ்ட் நடக்கும் பணத்துல. அப்புறம் திறமையை கொடுத்து அந்த திறமையை நீ நல்லதுக்கு பயன்படுத்துகிறியா இல்ல கெட்டதுக்கு பயன்படுத்துறியா, வெளிச்சத்துக்கு பயன்படுத்துறோமா இல்ல அந்தகாரத்துக்கு பயன்படுத்துறோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அப்புறம் மன்னிப்பு, நம்ம மன்னிக்கிறோமா இல்ல அவங்களுக்கு வந்து சபிக்கிறோமா, கோவமா திட்டுறோமா அப்படின்றத செக் பண்ணுவோம். இந்த 5 விஷயத்துல நமக்கு ஸ்பிரிச்சுவல் எக்ஸாம்ஸ் நடக்கும் நண்பர்களே. ஸ்பிரிச்சுவல் எக்ஸாம்ஸ் எப்படி நடக்கும்னு சொல்லியிருக்கேன். நம்ம எண்ணம், சொல், செயல் 3 விதத்துலயும் வந்து நம்மளை டெஸ்ட் பண்ணுவாங்க விழிப்புணர்வோடு இருக்கிற நேரத்துல. அதுக்கப்புறம் கனவுகள்ல கூட டெஸ்ட் வரும். ஸோ நன்றி நண்பர்களே.